Mud field natural farming அப்படிங்கிற ஒரு கம்பெனியை வந்து நாங்கள் நண்பர்கள் ஒரு நாலு பேர் சேர்ந்து நடத்திட்டு இருக்கோம்.
ஓகே.
விதைப்பு முதல் விற்பனை வரைங்கிற ஒரு கோரு ஐடியாவை கொண்ட ஒரு கம்பெனி.
ம் ம்.
இது நாங்கள் விற்க முடியாமல் உற்பத்தி பண்ணி உற்பத்தி பண்ணி என்னப்பா பண்ணுறது? டிபிசி காரன்ட்ட சொன்னால் வந்து முதல்ல நெல் எடுத்துட்டு கிளம்புறியா கல் எடுத்து அடிக்கவான்னு கேட்குறான்.
ஓகே.
இங்கே வந்து இயற்கை விவசாயத்துக்கு விவசாயிகளை மாற்றுறது பிரச்சனை கிடையாது, சந்தைப்படுத்துறது தான் பிரச்சனை.
Okay okay. மொத்தமாக எத்தனை ரகங்கள்?
ஒரு பன்னெண்டு ரகங்கள் பண்ணுறோம். நெல், எண்ணெய் வித்துக்கள், சிறுதானியம் மூணாக பிரித்து பண்ணுறோம்.
ம்.
பாரம்பரிய நெல் ரகங்கள் தான் எல்லாமே. இரநூத்தி பத்து நாள் உள்ள காட்டியானத்தில் ஆரம்பிச்சு நூற்றி எழுபது நாளில் உள்ள மாப்பிள சம்பா, நூற்றி ஐம்பத்தஞ்சு நாளில் உள்ள கருப்பு கவுனி, நூற்றி நாற்பது நாளில் உள்ள கிச்சிலி சம்பா, மாதிரி நூறு நாளைக்கு உள்ள விளையிற பூங்கார், இதெல்லாம் நம்ம வந்து நெல் ரகங்கள்ல பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே.
இப்போ நெல் விளைய கவர்மெண்ட் ஏற்றுதோ இல்லையோ மட்ஃபீல்டு ஏற்றிடுறாங்கப்பா அப்படிங்கிற ஒரு ஆசையும் இருக்கும்.
<laughs>
ஸ்டாமினா அப்படின்னு சொல்றது வந்து அந்த இளவட்டக்குள்ள தூக்கி கல்யாணம் பண்ண மாப்பிள சம்பா தான் நமக்கு, வேற எதுவும் கிடையாது.
ஆமாம்.
இப்போ நாங்கள் மட்டும் இங்கே க்ரோ ஆகிட்டு போல எங்களை சுற்றி ஆண்டர்பிரனர்ஸையும் நாங்கள் கிரியேட் பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம். விவசாயம் சார்ந்த ஒரு கார்பரேட் நிறுவனமாக வந்து இருக்கும் பொழுது இங்கிட்ட வந்து அதை சார்ந்த ஒரு முப்பது கிளை நிறுவனங்களாவது உருவாகி இருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஆ வணக்கம் பிரதர். உங்களை வந்து நம்ம சேனல் இன்டர்வியூ பண்ணுறது ரொம்ப மகிழ்ச்சி. முதல்ல உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகம் நம்ம வியூவர்ஸ் சொல்லிருங்க. உங்கள் பேர், நம்ம கம்பெனி பற்றி சொல்லிடுங்க.
வணக்கம், என்னோட பேர் Ganeshamoorthy.
Okay
Mud field natural farming அப்படிங்கிற ஒரு கம்பெனியை வந்து நாங்கள் நண்பர்கள் ஒரு நாலு பேர் சேர்ந்து நடத்திட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே. எத்தனை வருஷமா பிரதர் ரன் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம?
இந்த கம்பெனி வந்து ஒரு ஏழு வருஷமாக ரன் ஆகிட்டு இருக்கு.
ஓகே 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 பிரதர். நம்ம ஆக்சுவலி நம்ம கம்பெனியில் என்ன பிரதர் பண்ணிட்டு இருக்கோம் அதை பற்றி சொல்லுங்க.
நம்ம கம்பெனியில் வந்து விதைப்பு முதல் விற்பனை வரைங்கிற ஒரு கோரு ஐடியாவை கொண்ட ஒரு கம்பெனி.
ம் ம்
விவசாயிகளுக்கு பாரம்பரிய விதைநெல் கொடுக்கறதுல இருந்து அதே மாதிரி சிறுதானியங்களாக இருக்கட்டும், மற்ற பல்சஸாக இருக்கட்டும், எதுனாலும் வெ விதைநெல் கொடுக்கறதுலேருந்து உர மேலாண்மைக்கான பயிற்சி கொடுக்கறதுலேருந்து அதுக்கப்புறம் அறுவடை வரைக்கும் நம்மளே ஃபுல்லாகவே அவங்களுக்கான ஆலோசனைகளை கொடுத்து திரும்ப அவங்கள்ட்ட வாங்கி சந்தைப்படுத்திட்டு இருக்கோம்.
ம் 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 ம். ஓகே. இப்போ நீங்கள் நண்பர்கள் நாலு பேர்னு சொன்னீங்க. ஆக்சுவலி ஒரு யங்ஸ்டர்ஸ் தான். ஸோ இந்த கம்பெனி ஆரம்பிக்கணும் உங்கள் மோட்டிவ் உங்களுக்கு எப்படி வந்துச்சு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
டெல்டா பகுதிகளில் வந்து நம்மாழ்வாரையா வந்து பயணிச்சும் பொழுது அவர் கூட ஒரு ஒரு வருஷ காலம் வாழ்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது எங்கள்.
ஓகே ஓகே.
அந்த அவர் கூட அந்த பயணிச்சும் பொழுது எல்லாமே வந்து சொன்ன விஷயம் வந்து ஐயா சொன்ன விஷயம் வந்து எல்லாரும் இயற்கை விவசாயத்துக்கு வரணும், இயற்கை விவசாயத்தை கற்றுக்கணும், எல்லாரும் நஞ்சில்லா உணவு சாப்பிடணும், நுகர்வோருக்கு நஞ்சில்லா உணவு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரு ஐடியாவை கொண்டு தான் ஐயா வந்து எல்லா இடத்துலையும் போடுறதெல்லாம் பேசிட்டு இருந்தார்.
ம் ம் ம்
ஐயாவோட மறைவுக்கு அப்புறம் அதே விஷயத்தை நாங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் நிறைய பேருக்கு வந்து இயற்கை விவசாய பயிற்சிகள் கொடுக்குறது, யார் இயற்கை விவசாயத்தில் வந்து நல்லா அறிவார்ந்தவங்களா இருக்காங்களோ அவங்கள கூட்டிகிட்டு வந்து பயிற்சி கொடுக்குறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சோம்.
ம் ம் ம்.
நிறைய பேர் இயற்கை விவசாயத்துக்கு எவ்வளோ வேகமாக வந்தாங்களோ அவ்வளோ வேகமாக வந்து திரும்ப போனாங்க.
Okay okay.
அதுக்கு காரணமாக வந்து என்ன செய்ய, என்ன நல்லா விளையுதுங்களே, நல்லா இப்போ ஈல்டு வருது, அப்புறம் ஏன் இயற்கை விவசாயத்தை விட்டு போறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க திரும்ப நம்மள்ட்ட சொன்ன விஷயம், தக்காளி எடுத்துகிட்டு போனால் புளிக்குதுன்றான்பா, வெண்டைக்காய் வந்து மடமடன்னு இருக்காம்பா, முருங்கைக்காய் முறுக்க முடியலன்றான், நெல் எடுத்துகிட்டு போனால் சிவப்பு கலரில் இருக்குன்றான், கருப்பு கலரில் இருக்குன்றான்.
ம் ம் ம். ஓகே. புரிதல் இல்லை.
அப்படிங்கும்போது எங்களுக்கு சந்தை தான்ப்பா இங்கே பிரச்சனையாக இருக்குது, நாங்கள் விற்க முடியாமல் உற்பத்தி பண்ணி உற்பத்தி பண்ணி என்னப்பா பண்ணுறது?
ம்
நீ சொல்கிற மாப்பிள்ளை சம்பா சாப்பிட்டு மா சாப்பிட்டா விளவட்ட கல்லை கூட தூக்கி போடலான்ற, இதை போய் நான் யார்ட்டப்பா சொல்கிறது?
ம்.
டிபிசி காரன்ட்ட சொன்னால் வந்து முதல்ல நெல் எடுத்துட்டு நீ கிளம்புறியா கல் எடுத்து அடிக்கவான்னு கேட்குறான்.
ஓகே.
இதுதான் யதார்த்தமாக இருக்குப்பா.
ஆ.
அப்புறம் எப்படிப்பா நான் இயற்கை விவசாயம் பண்ண சொல்கிறேன், எந்த நம்பிக்கையில் பண்ண சொல்கிறேன்?
ம் ம்
நான் மட்டும் சாப்பிடலாம், அடுத்து காது குத்து, கல்யாணம், மொய் மொய் செய்முறை, ஆஸ்பத்திரிக்கு போகணும், பிள்ளைகளை படிக்க வைக்கணும், இதெல்லாம் பண்ண வேண்டியது இல்லையா இந்த வாழ்க்கை?
ம் ம் ம்
அப்படிங்கும்பொழுது அப்பயும் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம், இங்கே வந்து இயற்கை விவசாயத்துக்கு விவசாயிகளை மாற்றுறது பிரச்சனை கிடையாது, சந்தைப்படுத்துறது தான் பிரச்சனை.
ம். Okay okay.
இப்போ நம்ம இயற்கை விவசாயம் பண்ணுறது, இயற்கை விவசாயிகளுக்கு பயிற்சி கொடுக்குறது அப்படிங்கிறத விட வந்து நம்ம வந்து இங்கே சந்தையை நம்ம வந்து இயற்கை விவசாயிகளுக்கான ஒரு சந்தையை உருவாக்கி கொடுத்துட்டோம் அப்படின்னோம்னா இது ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது.
ம். ம். Okay okay. So இது உங்களுக்கு இதெல்லாம் தெரிய வந்துச்சு. இப்போ இவ்வளோ இது பண்ணுறீங்க நீங்கள், நீங்கள் அக்ரி ஸ்டூடெண்ட்டா இல்லை உங்களோட பேக்ரவுண்ட் எப்படி அது?
நாங்கள் விவசாய குடும்பத்தை பின்புலமாக கொண்டவங்க வந்து நாலு பேருமே.
ம் ம்.
ஆனால் ஒரு நேரத்தில் வந்து விவசாயமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாட்டில் அங்கே எங்கேன்னு வேலை பார்த்துட்டு இருந்தவங்க தான்.
ஓகே. ஆனால் நீங்கள் வேற தான் படிச்சீங்க, அக்ரி படிக்கல வேற?
அக்ரி நான் நம்ம படிச்சது டிப்ளமோ மெக்கானிக்கல் படிச்சது.
Okay okay.
அதே மாதிரி வந்து என்னோட நண்பர் சபரிநிவாஸ் வந்து அவர் வந்து ஐடி, சேகர்னு ஒருத்தர் அவர் ஐடி, இன்னொருத்தர் பரமேசுங்கிறவர் அவரும் மெக்கானிக்கல் ஃபீல்டு, அவர் டிவிஎஸ்.
ம். ம் ம். ம் ம். ஓகே, டிஃப்ரெண்ட் ஃபீல்டில் வேலை பார்த்துட்டு இருந்தீங்க.
நம்ம வேறு வேறு ஃபீல்டில் வேலை வேலை செஞ்சுட்டு இருந்தோம்.
ம் ம்.
ஆனால் எங்களோட கோர் இன்டென்ட் வந்து இணைச்சது வந்து ஐயா நம்மாழ்வாரோட வாழ்வியல் முறை தான்.
சந்தீப். ம் ம்.
அது இப்போ வேற மாதிரி கொண்டு வந்து எங்கள் வாழ்க்கையை வந்து எல்லாருக்கான வாழ்க்கையாகவும் எங்களுக்கான வாழ்க்கையாகவும் மாற்றிருச்சு.
இந்த விவசாயிகள்கிட்ட நீங்கள் பேசும்பொழுது உங்களுக்கு என்ன தெரிஞ்சுன்னா, இது சந்தைப்படுத்துறது தான் இல்லை டிஃபிகல்ட்டி அதிகமாக இருக்குது, அதெல்லாம் அவங்களும் பயப்படுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க.
இப்போ
சரி, அதுக்காக நீங்கள் என்னென்ன மாதிரிலாம் முன்னெடுத்து பண்ணீங்க, என்னென்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் சந்திச்சிங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லிடுங்க.
கண்டிப்பாக சொல்லலாம், நிறைய சொல்லலாம்.
ம்.
ஆனால் கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்ல சொல்லிட்டா நல்லா இருக்குன்னு பார்க்குறேன்.
ஓகே.
இதில் என்ன எங்களுக்கு பெரிய ஸ்ட்ரகிளாக இருந்ததுன்னா, திரும்ப அந்த விவசாயிகளை வந்து கான்ஃபிடன்ட் கொடுத்து திரும்ப செய்யுங்க அப்படின்னு சொல்கிறது எங்களுக்கு பிரச்சனையாக இருந்தது.
ம். ம். ம் ம் ம்.
அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து ஒரு ஒரு ஜோனாக நம்ம டிபார்ட்மெண்ட்டை போய் பார்த்தோம். நம்ம அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் உள்ளவங்களை பார்த்து இது மாதிரி நாங்கள் பிரைம் மினிஸ்டரோட எல்லா விவசாயிகளையும் இயற்கை விவசாயத்துக்கு மாற்றணுங்கிற ஸ்கீம் இருந்தது.
ஓகே. ம் ம்.
அந்த ஸ்கீமை வச்சு எங்களுக்கு தான் டாஸ்க் இருக்குது இல்லைங்களா, எங்களுக்கு எங்களுக்கு கூட கோஆர்டினேட் பண்ணி கொடுங்க, நம்ம அவங்களுக்கு இயற்கை விவசாயிகளுக்கு எப்படி இயற்கை விவசாயம் பண்ணி பண்ணுறங்கிற பயிற்சியை கொடுக்குறோம், அதுக்கப்புறம் அவங்க உற்பத்தி பொருளை நாங்களே கொள்முதல் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர்ஸையும் அடிஷ்னல் டைரக்டர், டைரக்டர் லெவலில் உள்ளவங்க, செக்ரட்டரியேட் லெவலில் உள்ளவங்க, இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு அக்ரிகல்ச்சர் செக்ரட்டரியாக இருந்த ககன்தீப் ககன்தீப் சிங் பேடி அவங்களாம் நல்லா சப்போர்ட், அவங்க அடுத்தடுத்து கைட் பண்ணாங்க.
ம். ம் ம். ம் ம். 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 Okay. Okay.
அதனால வந்து அங்கங்கே எங்களுக்கு ஸ்கேட்டடாக மீட்டிங் கிடைச்சிது.
ஓகே.
அதில் வந்து ஒரு பிளாக்ல மட்டும் ஒரு முப்பத்தி ரெண்டு ஏக்கர் விவசாயம் பண்ணுறதுக்கு பாண்டிச்சேரியில் வந்து எங்களுக்கு கிடைச்சிது.
Okay okay.
அதில் வந்து ஒரு பதினஞ்சு விவசாயிகள், முப்பத்தி ரெண்டு ஏக்கர்.
ம்.
பரந்தாமன் சொல்லிட்டு பரமநாதன் பரந்தாமன் சரியா பேர் இல்லை, அவர் அவர் வந்து ஒரு agriculture officer.
ஃபார்மர் நேம் சொல்கிறீங்க. Okay okay okay.
அவர் எங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணார்.
Okay okay.
அவர் சப்போர்ட் பண்ண அவரோட சப்போர்ட்டில் வந்து அந்த முப்பத்தி ரெண்டு ஏக்கர் நல்லா பண்ண முடிஞ்சது.
Okay.
அதுக்கப்புறம் எங்களுக்குள்ள ஸ்ட்ரகிள் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து சொல்லி தான் ஆகணும்.
ம். ம்.
அந்த முப்பத்தி ரெண்டு ஏக்கர்னு வரும்பொழுது நாங்கள் வாங்கிட்டோம். அதை முப்பத்தி ரெண்டு ஏக்கரில் உள்ள பொருளுங்கிறது எங்களோட கான்டாக்ட்லேயே வந்து நிறைய விற்க முடிஞ்சது.
ம்.
ரொம்ப ஈஸியாக முப்பத்தி ரெண்டு ஏக்கரில் உள்ள பொருளுங்கிறது வந்து ஒரு ஒரு இல்லை ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்தில் விற்று முடிச்சிட்டோம்.
உங்களுக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. ஓகே.
அதனால என்ன பண்ணிட்டோம்னா திடீர்னு ஒரு முந்நூறு ஏக்கர் போயிட்டோம்.
ஓ ஓகே.
அடுத்து கொஞ்சம் அங்கங்கே பார்த்து இது பண்ணிட்டு அப்போ வந்து எங்களால் வந்து பொருளையும் நிறைய விவசாயிகள்கிட்ட வாங்க முடியல.
ம். ம்.
வாங்கின பொருளையும் எங்களுக்கு வந்து முந்நூறு ஏக்கருக்கான சந்தை இல்லைங்க, அலிமானமும் பண்ண முடியல.
ம். அலிமானம் பண்ண முடியல. ஓகே.
அது வாங்குறது அளவுக்கு எங்கள்கிட்ட பொருளாதாரமும் இல்லை.
ம் ம்.
அப்போ வந்து அந்த சூழ்நிலையை கடந்து சில விவசாயிகளுக்கு வந்து முன்ன பின்ன அந்த மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆனோம்.
ம். ஓகே.
அந்த ஸ்ட்ரகிள்லாம் கடந்து அடுத்த லெவல் தான் வந்து ஓகே ரைட் நமக்கான இது ஃபீல்டு இதுதான், ஆனால் நம்ம செய்கிற முறை தப்பு அப்படிங்கிறத உணர்ந்துக்கிறதுக்கு கடவுள் வந்து அப்படி ஒரு பாடத்தை எங்களுக்கு கொடுத்தாருன்னு நாங்கள் எண்ணிட்டோம்.
ம். ம். Okay, okay, okay.
அதுக்கப்புறம் தான் நாங்கள் திரும்ப பழையபடி வந்து திரும்ப வந்து முப்பத்தி ரெண்டுலேருந்து திரும்ப எண்பது, எண்பதுலேருந்து நூறு, நூறு ஆமாம் நூறுலேருந்து நூற்றி இருபது, நூற்றி இருபதுலேருந்து நூற்றம்பது, இரநூறு, இரநூத்தம்பதுன்னு இந்த ஒரு ஏழு வருஷ வாழ்க்கையில் இன்னைக்கு வந்து ஒரு எழுநூறு ஏக்கரில் நிற்கிறோம்.
ம். ரிவர்ஸில். <laughs> ஓகே. ம்.
ஒரு ஐயாயிரம் நுகர்வோரோட
ஓகே. இப்போ ப்ரெசென்ட்டாக நம்ம எவ்வளோ இருக்கோம்?
எழுநூறு ஏக்கரில் எழுநூறு ஏக்கர் நூற்றி பதினாறு விவசாயிகள் நம்ம கூட அசோசியேட் ஆகிருக்காங்க, பண்ணிட்டு இருக்காங்க.
எழுநூறு ஏக்கரில் பண்ணிட்டு ஒருங்கிணைஞ்சு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. Super, super, super. ப்ரெசென்ட்டாக நம்ம ஒரு செவன் ஹண்ட்ரட் ஏக்கர்ஸ் கிட்ட நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து ஒரு விவசாயி வந்து நீங்கள் அப்ரோச் பண்ணுறாங்க, நீங்கள் அப்ரோச் பண்ணி அவங்க அப்ரோச் பண்ணுறாங்க அப்படின்னா என்னென்ன மாதிரி கைட்லைன்ஸ்லாம் அவங்களுக்கு கொடுப்பீங்க? ஒரு ப்ராப்பராக ஒரு ஆர்கானிக்காக பண்ணணும்னா என்னென்ன மாதிரினா உங்கள்கிட்ட சர்வீஸ் பண்ணி கொடுப்பீங்க? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தான் விதைப்பு முதல் அறுவடைங்கிறது நம்மளோட நாலேஜில் இருக்கும் அப்படிங்கிறது தான்.
ம்.
இப்போ ஒரு விவசாயி வர்றாரு அப்படின்னா, இயற்கை விவசாயத்துக்கு முதல் தடவை வர்றாருன்னா நம்ம சொல்றதெல்லாம் முதல்ல வந்து அவர் அக்செப்ட் பண்ணிக்குவாரா, இடையில தடமாறிட மாட்டாரா அப்படிங்கிறத ஒருத்தவங்களை பார்த்தாலே அவங்கள்ட்ட ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உட்காந்து பேசும்போது தெரிஞ்சுக்க முடியும்.
ம். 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 புரிதல் எப்படி இருக்கு அப்படின்னு.
புரியல, வெறும் வந்து பொருளாதாரத்துக்காக மட்டும் வர்றாரா, இல்லை வந்து அவருக்கு சமுதாயத்துக்கு நல்ல சாப்பாடு கொடுக்கணும், சுற்றுச்சூழலை காக்கணுங்கிற ஒரு குறைந்தபட்ச ஒரு எண்ணம் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்ப்போம்.
ம். ஓகே, ஓகே. ம். ம். ம்.
ஏன்னா இன்னைக்கு வந்து புவி வெப்பமயமாதலில் வந்து இருபது சதவீதம் விவசாயிகளோட பங்கு இருக்குது.
ம்.
விவசாயிகள் பயன்படுத்துகிற பூச்சி உயிர்கொல்லியிலை பூச்சிக்கொல்லியிலையும் ஃபெர்டிலைசர்ஸ், சிந்தட்டிக் ஃபெர்டிலைசர்ஸ், ரசாயன உரங்கள்லையும் மட்டும் தண்ணி கெட்டு போகிறது, காற்று மாசாகிறது, இந்த மாதிரி வந்து மண் மாசாகிறது, இது மாதிரி எல்லாமே இன்னைக்கு பிஹெச் வேல்யூ வந்து இவ்வளவு கூடுது அப்படின்னா விவசாயிகளோட பங்கு பெரும் பங்கு இருக்கு.
ம். ஓகே.
அட்லீஸ்ட் வந்து சுற்றுச்சூழலில் வந்து மாற்றத்துக்கான ஒரு நல்ல ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறது, நல்ல சாப்பாடு கொடுக்கணும்பா, அடுத்த ஒரு ஜென்ரேஷனுக்கு எனக்கு ஒரு நல்ல மண்ணு என் பிள்ளைக்கு விட்டு போகணும்ப்பா அப்படிங்கிற இந்த மூணு எண்ணத்துல ஏதாச்சும் ஒரு எண்ணமாவது இருக்கணுங்கிறத நாங்கள் முதல்ல எதிர்பார்ப்போம்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி இருக்கக்கூடிய விவசாயிகளை வந்து நம்ம வந்து கூட சேர்த்துக்கிறது நம்ம எந்த விதத்துலையும் தயங்குறதுல, எங்க இருந்தாலும் தயங்குறது கிடையாது.
Okay, okay.
அந்த விவசாயிக்கு அதே நேரத்தில் எல்லா விவசாயிகளும் எல்லா விதமான இயற்கை விவசாயம் சார்ந்த அறிவையும் கொண்டிருப்பாங்கன்னு சொல்ல முடியாது.
ம்.
அந்த மாதிரி விவசாயிகள் நம்ம என்ன பண்றோம்னா அழைச்சி முதல்ல வந்து எப்படி வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னா, முதல்ல வந்து புதுசாக வர்றாங்க, இவ்வளவு நாள் வந்து ரசாயன உரங்கள் பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் வந்து ஒரு ரெண்டு தடவை பலதானிய விதைப்பு போ விதைச்சு ஒரு நாற்பது நாள் நாற்பது நாள்ல மடக்கி உழுது, அதுக்கப்புறம் ஒரு தடவை தக்கப்பூண்டு போட்டீங்கன்னா, தக்கப்பூண்டுங்கிறது வந்து நெல், குறிப்பாக நெல் விவசாயத்துக்கு வந்து ரொம்ப பிரதானமான ஒரு பசுந்தாள் உரம்னு சொல்லலாம்.
ம். ஓகே. ம். ம், ம், ம்.
அது ரசாயன உரங்கள் பண்ற விவசாயிகளும் பயன்படுத்தலாம். நம்ம நான் இயற்கை விவசாயம் எந்த விவசாயியா இருந்தாலும் பசுந்தாள் உரம் போட்டு போறாருன்னா அவர் பண்ற உற்பத்தி செலவுல பாதி செலவு அது மட்டுமே சரி பண்ணும்.
ம். ஓகே.
ஏன்னா அதுல கூடிய இலை, காத்துல இருக்கக்கூடிய நைட்ரஜனை வந்து, நைட்ரஜனுங்கிறது வந்து ஒரு பயிருக்கு தேவை முக்கியமான ஒரு மூலப்பொருள் பயிர் வளர்ச்சி.
ம், ம், ம்.
நைட்ரஜனை காத்துல இருக்கக்கூடிய நைட்ரஜனை எடுத்து வச்சுக்கிறது மட்டும் இல்லாமல் அதோட இலைகள், தழைகள், எல் தண்டு பகுதி எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து உரம் தான்.
ம். ம், ம், ம்.
இப்போ தகப்பூண்டு போட்டதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு தடவைக்கும் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வச்சிருப்போம்.
ஓகே.
இப்போ ஒவ்வொரு கால சூழ்நிலைங்கிறது ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். இப்போ மாப்பிள்ளை சம்பா, காட்டு யானை, கருப்பு கவுனி இதெல்லாம் வந்து ஆடிப்பட்ட பயிர், பால் குடவாழை, இந்த மாதிரி கொத்தமல்லி சம்பா, இந்த மாதிரி பாரம்பரிய நெல் ரகங்கள்லாம் ஆடிப்பட்டத்தை ஆடிப்பட்டத்தில் போட்டால் தான் நல்ல மகசூல் வரும்.
ம், ம், ம். ம், ம். ம், ம், ம். Okay, okay.
இப்போ ஆடிப்பட்டத்தில் இது விதைச்சதுனால தான் இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவரிங் ஸ்டேஜில் கருப்பு கவுனி இருக்குது. இப்போ இதே பார்த்தீங்கன்னா இது தாளடியில் வந்து விதைச்சிருக்காங்க.
ம், ம், ம்.
கெச்சலி சம்பா நூற்றி நாற்பது நாள் கிட்டத்தட்ட ரெண்டு ஆல்மோஸ்ட் இது வந்து கிச்சலி சம்பா.
இது வந்து என்ன பிரதர்? ஓகே.
இப்போ எல்லாம் ஆல்மோஸ்ட் வந்து சேம் ஃப்ளவரிங் ஸ்டேஜில் இருக்குன்னா எல்லாமே அறுவடையை வந்து ஒரு அறுவடை காலத்தை கணக்கு பண்ணிடுது.
ஆ.
இந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து ஒரு விவசாயிக்கு தெளிவாக பயிற்சி கொடுத்துருவோம்.
ம்.
எந்தெந்த காலத்தில் பஞ்சகாவியா கொடுக்கணும், எந்த காலத்தில் கம்போஸ்ட் கொடுக்கணும்.
ஓகே.
இப்போ எல்லாமே அதே நேரத்தில் வந்து பூச்சி எல்லா பத்துல கரைசலோ மற்ற ஐந்துல கரைசலோ அக்னியஸ்திரமோ எந்த விவசாயம் ரெடி பண்ணுறதுக்கு பெரும்பாலான விவசாயிகள் தயாராக இல்லை.
ஓகே.
அப்போ வந்து பாக்டீரியா வச்சு பயோ பாக்டீரியா வச்சு எந்தெந்த மாதிரியா வந்து நம்ம வந்து அந்த பூச்சி கட்டுப்பாடு பண்ணிடலாம். அந்த பெவேரியா பேசியானா பேசிலஸ் இன்ஜின்ஸ், அதே மாதிரி கலோனிஸ், அந்த மாதிரி ஒட்டுண்ணி அட்டைகள், ஃபெர்மான் ட்ராப்ஸ், இந்த மாதிரி வந்து பூச்சி கட்டுப்பாடுகளுக்கு அந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சு.
ம் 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 ம்
அதாவது இந்த ஃபார்மர் இந்த விவசாயி வந்து ஒரு நாலாவது வருஷம் பண்ணிட்டு இருக்காரு.
ஓகே.
இது விதை பண்ணை, ஆக்சுவலாக இது மட்ஃபீல்டோட விதை பண்ணை. இது ஒரு ரெண்டு மூணு விவசாயிகள் வந்து குறிப்பாக வந்து விதைக்காகவே நமக்கு வந்து விவசாயம் பண்ணுறாங்க.
ஓகே. ஓகே.
முன்ன ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் தாண்டிட்டதுனால இங்கே உயிர் சூழலும் உருவாக ஆரம்பிச்சு வந்து பூச்சி கட்டுப்பாடு ஆட்டோமேட்டிக்காக இருக்குது.
ம். இப்போ நேச்சுரல் எக்கோ சிஸ்டம் வந்துடுச்சு.
இருந்தாலும் உருவாயிருச்சு. இருந்தாலும் அந்த ஒரு சின்ன சின்ன பூச்சி தாக்குதல் கூட வரக்கூடாதுங்கிறதுக்காண்டி தான் நம்ம முன்னெச்சரிக்கையாக பேவேரியா பேசியான பேசிலஸ் நடுவுலேருந்து பதினஞ்சுலேருந்து இருபது நாளைக்கு நம்ம கொடுத்துருவோம். மாதிரி தான் பஞ்சகாவியா ஒரு இதோட அதே மாதிரி பொட்டாசியம் மொபிலைசிங் பண்ணுறதுக்கு வந்து நம்ம தேமோர் கரைசல், அதே மாதிரி வந்து வர நெல் ஊக்கம் ஊக்கமாக இருக்கிறதுக்கு பழக்காடி, இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் ஒன்று கொடுத்துட்டு நம்ம அதுக்கப்புறம் நம்ம விவசாயிகிட்ட வந்து அந்த ஃபீல்ட்லேயே வந்து நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிப்போம்.
ம் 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 ஓகே Okay okay.
இதுதான் அந்த process, whole process. நான் இப்போ சொன்னேன் இல்லைங்களா, விதைப்பண்ணை ஒரு மூணு விவசாயிகள் பண்ணுறாங்க.
ம்.
அந்த மூணு விவசாயிகள் முக்கியமானவர் நம்ம விவசாயி கணேச கணேசராஜா, பக்கத்து கிராமம் தான்.
ஓகே ஓகே சாரோட தானா?
ஆமாம்.
ஓகே சார், உங்களை பற்றி உங்கள் உங்கள் பேர் சொல்லிடுங்க சார்.
வணக்கம், கணேசராஜா.
இது மொத்தம் எத்தனை ஏக்கர் சார்? இது அஞ்சு ஏக்கருங்க.
இது அஞ்சு ஏக்கர். ஆ, இப்போதைக்கு நாலு ரகங்கள் இருக்குது.
என்னென்ன ரகங்கள்லாம் இப்போ போட்டுருங்க சார் நம்ம? ஓகே.
ஆத்தூர் கிச்சிலி சம்பா, தூயமல்லி, கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா.
ம் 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 ஓகே சார். இப்போ இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, இப்போ இவங்க அப்ரோச் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன மாதிரி ரிசல்ட் இருக்குது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
நான் தமிழக வேளாண்மை துறைக்கு வந்து விதை உற்பத்தி பண்ணி கொடுத்துருந்தேன் ஒரு எட்டு வருஷமாக, அந்த எட்டு வருஷ காலமாக.
Okay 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 sir.
இப்போ தம்பி கணேசமூர்த்தி பக்கத்து ஒரு உறவினர், அவர் வந்து இந்த மாதிரி அணுகுனாப்புல.
ஆ. ம் ம்
ஏற்கனவே அவங்க வந்து மட்ஃபீல்டுங்கிற கம்பெனியில் ஆர்கானிக் ரைஸ் வந்து சேல்ஸ் பண்ணியிருந்தாங்க.
ஓகே.
அது அதுக்கப்புறம் அதை தெரிஞ்சுக்கிட்டு நானும் அவர் அணுகுனேன்.
ம்.
அணுகுனதுக்கப்புறம் சரி நானும் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லல, நமக்கு இந்த ஆர்கானிக் விவசாயம் பண்ண ஆர்வம் இருந்தது இருந்தது.
ஓகே, ஆர்கானிக்கில் உங்களுக்கு ஆர்வம் இருந்துச்சு. ஓகே. ம்
சரி, இருந்தாலும் ஒரு மினிமம் கேரண்டி வேணும், எப்படின்னா விற்பனை வாய்ப்பு எப்படி இருக்குன்னு.
ம் ம்
ஏன்னா வெள்ளை அரிசியை தவிர மற்ற எல்லாமே நம்ம தமிழ்நாடு நுகர்வோர் நிறுவனத்தில் வந்து விற்க முடியாது.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது ஒரு பிரச்சனை இருந்ததுனால விற்க முடியாதுங்கிறதுனால அந்த பயம் இருந்தது.
ஆ
சரி, அவங்களே அப்புறம் விதை பண்ண எனக்கு ஃபஸ்ட்டு பண்ணி கொடுத்தோம்.
ம்.
அப்புறம் விதை பண்ணி பண்ணி கொடுங்க, நீங்கள் பண்ணி கொடுத்துருங்க, நமக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தாங்க.
ஓகே ஓகே
வாய்ப்பு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அடுத்த மூணு வருஷமாக இப்போ விதை பண்ணி பண்ணி மட்ஃபீல்டு பண்ணி கொடுத்துட்ருக்கு.
ஓகே. இப்போ நல்லபடியாக போயிட்டு இருக்கீங்களா?
நல்லபடியாக போயிட்டுருக்கு.
ஓகே. இதுல உங்களுக்கு என்ன ஒரு இது கிடை ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து கிடைக்குதா? ஏன்னா நம்ம ஆர்கானிக்காக பண்ணுறோம் நம்ம.
ஆமாம், கண்டிப்பாக.
ஏன்னா நீங்கள் வந்து அரிசியாக விளை வச்சு கொடுக்கல, ஒரு விதையாக கொடுக்குங்கும் போது உங்களுக்கு அது எப்படி இருக்குது உங்களுக்கு?
ம் விதையாக கொடுக்கும்போது நம்ம கூடுதல் விலையும் கிடைக்கிது, அது ஒன்று.
ம்.
இப்போ நம்ம நெல்லை வந்து நம்ம விதையை வந்து விவசாயிகள் கூடுதலாக நம்ம பயிரிடும்போது நமக்கு ஒரு மன நிறைவு ஒன்று.
ஆ. ஓ, நம்ம கிட்ட இருந்தால் விதை போய் மற்றவங்களாம் அதை இயற்கை முறையில் பண்ணும்போது அது ஒரு
ஆ, விதை போகுது. ஆ, தமிழகத்தை தாண்டி போகும்போது நமக்கு ஒரு மன நிறைவு அது மன திருப்தி இருக்குது.
ஓகே ஓகே ஓகே, மன திருப்தி இருக்கு.
நமக்கு இந்த சரியான விலையும் கிடைக்கிறதுனால அது எனக்கு பிரச்சனை இல்லை.
ஓகே. ஓ, எக்கனாமிக்னாலும் உங்களுக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்குது.
அது பெனிஃபிட் ஆகுது.
ஏன்னா அதுதான் மெயின் இங்கே.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே, நம்ம கொடுக்குறோம் ஆர்கானிக்காக கொடுக்கணும் தாண்டி உங்களுக்கு எக்கனாமிக்கலாக பெனிஃபிட்டாக இருக்குது. ஸோ அது வந்து இவங்களால உங்களுக்கு கிடைச்சது அது.
செகண்ட் விதை பொருள். ஆமாம், எனக்கு ஈஸியாக இருக்குது மட்ஃபீல்டெல்லாம் எனக்கு.
ஏன்னா எல்லா உங்களோட கைட்லைன்ஸ் ப்ராப்பராக கொடுத்தனால உங்களுக்கு ஓகேங்கிற மாதிரி இருந்துச்சு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே.
விவசாயிக்கு விதை வச்சு தான் அடுத்து எல்லாமே உற்பத்தி, உங்களுக்கு விளைச்சல் எல்லாமே இருக்குது அப்படிங்கிறத கூடுதல் எஃபர்ட் போட்டு இந்த மாதிரி கூடுதல் கவனம் செலுத்துவோம் அதில்.
ம் ம் ஓகே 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 ஓகே.
ம்
ஒரு நெல் ரகம் வந்து அதிகமாக விளையிறதும் கம்மியாக விளையிறதும் எது முடிவு பண்ணுங்களோ விதை தான் முடிவு பண்ணும்.
ம் ம்
நீங்கள் வந்து நல்ல ஜெர்மினேஷன் உள்ள நல்ல குவாலிட்டியான ஒரு சீட் போட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து என்ன இன்புட் கொடுத்தாலும் கொடுக்கலாம் நல்லா வளர்ந்து.
ம் Okay okay.
இந்த விதைங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கரு மாதிரி தான்.
ம் ம்
இந்த கரு வந்து ஊனமுற்ற கருவாக இருக்கணுமா ஆரோக்கியமான கருவாக இருக்கணுங்கிறது முடிவு பண்ணுறது வந்து அந்த விதை உற்பத்தி பண்ணுற விவசாயிகள் தான் இருக்குது.
ம்
அதனால தான் தரமான விவசாயிகிட்ட விவசாயத்தை ஒரு காதலிக்கிற ஒரு விவசாயிகிட்ட அந்த வேலையை.
ஓகே ஓகே. எவ்வளோ ஆத்மார்த்தமாக இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்கள் விதையை வச்சு தான் மற்றவங்களுக்கு கொடுத்து அது நல்லபடியாக வளர்றது இருக்குது.
கண்டிப்பாக.
ஸோ அந்த விஷயத்தை எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து பண்ணுறீங்க. ரொம்ப மோட்டிவேஷனாக இன்ஸ்பிரேஷனாக பண்ணிட்டு இருக்கீங்க. உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை ப பகிர்ந்துக்கிட்டு ரொம்ப நன்றி சார்.
சரி, நன்றி.
ஓகே பிரதர், இப்போ விவசாயிகளோட நீங்கள் டைப் பண்ணி பண்ணுறீங்க அப்படிங்கும்போது என்னென்ன ரகங்கள்லாம் நீங்கள் பண்ணுறீங்க?
ம் இப்போ நம்ம நெல், எண்ணெய் வித்துக்கள், சிறுதானியம் மூணாக பிரித்து பண்ணுறோம்.
ம்
இப்போ நெல்லுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பாரம்பரிய நெல் ரகங்கள் தான் எல்லாமே.
ம்
இரநூத்தி பத்து நாள் உள்ள காட்டியானத்தில் ஆரம்பித்து நூற்றி எழுபது நாளில் உள்ள மாப்ள சம்பா, நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் உள்ள பால்குடா வாழை, நூ நூற்றி நூற்றி ஐம்பத்தஞ்சு நாளில் உள்ள கருப்பு கவுனி, நூற்றி நாற்பது நாளில் உள்ள சீரக சம்பா, சாரி நூற்றி நாற்பது நாளில் உள்ள கிச்சிலி சம்பா, நூற்றி நாற்பது நாளில் உள்ள த தங்க சம்பா, நூற்றி முப்பத்தஞ்சு நாளில் உள்ள தூய ச தூயமல்லி, நூற்றி இருபத்தஞ்சு நாளில் உள்ள சீரக சம்பா, அதே மாதிரி வந்து நூற்றி இருபது நாளில் உள்ள கருங்குருவை ரத்தசாலி, நூற்றி பத்து நாளில் உள்ள குள்ளக்காரு, அதே மாதிரி நூறு நாளைக்கு உள்ள விளையிற பூங்கார், இதெல்லாம் நம்ம வந்து நெல் ரகங்களில் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ம் ஓகே. ம் ம் ஓகே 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 ஓகே. மொத்தமாக எத்தனை ரகங்கள்?
ஒரு பன்னெண்டு ரகங்கள் பண்ணுறோம் நம்ம பன்னெண்டு ரகங்கள் பண்ணுறோம்.
பன்னெண்டு ரகங்கள். ம்
இது இல்லாமல் சாமை, குதிரைவாலி, கம்பு, கேழ்வரகு,
ம் ம் ம்
வர வரகு, இது சிறுதானியங்களை பண்ணுறோம்.
ம்
சோளம், வெள்ளை சோளம், சிகப்பு சோளம், இருங்கு சோளம், இந்த இது மாதிரி சிறுதானியங்கள் நம்ம பண்ணுறோம்.
ஓகே ஓகே.
இது இல்லாமல் எண்ணெய் வித்துகள். ஏன்னா நம்ம வந்து பெரும்பாலான விவசாயிகள்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது போக நெல் போ போக மாட்டாங்க.
ம்
அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எள்ளு, கடலை, எள்ளு கடலையும் அதையும் ஆர்கானிக்கில் தான் பண்ணுறாங்க.
ம் ஓகே
நம்மளோட வழிமுறைகளை ஃபாலோ பண்ணாமல் அதை நம்ம எண்ணெய் வித்துகளை எண்ணெயாக எடுத்துகிட்டு போகிறோம்.
ஓகே.
இப்போ நம்ம கடலெண்ணெய், நல்லெண்ணெய், இப்போ நல்லெண்ணெய்லாம் நம்ம கருப்பட்டி சேர்த்து நல்லெண்ணெய் ஆட்டி கொடுப்போம் நம்மளோட விவசாயிகள்கிட்ட பண்ண எள்ளை வச்சு.
ம்
அதே மாதிரி கடலெண்ணெய் அப்படின்னா உங்களுக்கு வந்து மண்டை வெல்லம் சேர்த்து கடலெண்ணெய்.
ம்
இப்போ தேங்காய் எண்ணெய் இப்போ நம்ம இங்கெல்லாம் பார்த்துருப்பீங்க, இந்த ஃபீல்டெல்லாம் வரப்புலலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தென்னை மரம் இருக்கும்.
ம் ம்
இப்போ அந்த நம்ம ஃபீல்டில் உள்ள ஃபார்மஸ்ட் உள்ள தேங்காய் மட்டும் வாங்கி தேங்காய் எண்ணெய்.
ம்
அது மாதிரி நம்ம இங்கே நம்ம விவசாயிகள்கிட்ட என்ன இருக்கோ அந்த பொருட்களை வச்சு மட்டும் நம்மள்ட்ட விளையுது, அதை மட்டும் நம்ம மார்க்கெட் சந்தைக்கு எடுத்து வந்துட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் இந்த இந்த அரிசியெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம அரிசியோட நிப்பாட்டுறது கிடையாது.
ம் ம்
இப்போ நம்ம அரிசிக்கு அடுத்த லெவலில் அவல் போனோம். இப்போ மாப்பிள சம்பா, கருப்பு கவுனி, பூங்காரி இதுலலாம் நம்ம அவல் கொடுத்துட்டு இருக்கோம்.
ம் ம் ஓகே.
இப்போ அது இல்லாமல் என்ன பண்ணோம்னா இப்போ நம்ம தீபாவளியெல்லாம் வந்தது இல்லை, தீபாவளி வந்த நேரத்துலலாம் நம்ம வந்து முறுக்கு மாவு கொடுத்தோம் சீரக சம்பா அரிசியில்.
ம் ம் ம்
ரொம்ப எனாமஸ் டேஸ்ட்டு, கஸ்டமருக்கு நல்ல ஃபீட்பேக்.
ம் ம் ம்
அப்போ அதுக்கப்புறம் நம்ம முறுக்கு மாவு உள்ளே கொண்டு வந்தோம். இப்போ அடுத்து வந்து புட்டு மாவு, இடியாப்ப மாவு, இதெல்லாம் சீரக சம்பா அரிசியில் இப்போ கொடுக்க போகிறோம்.
ஓகே.
கொடுத்துட்டு இருந்தோம், திரும்ப கொடுக்க கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம்.
ம் ஓகே.
இதில் இது இல்லாமல் நம்ம வந்து சரி ஓகே இந்த லெவலில் போகணுமா, நம்ம இதுக்கு அடுத்து இன்னும் கொஞ்சம் அப்கிரேட் பண்ணலாம்.
ம். ம்.
ஏன்னா மதிப்பு கூட்ட மதிப்பு கூட்ட எங்களால் விவசாயி கொஞ்சம் கூடுதலாக காசு கொடுக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தது.
ஓகே.
இப்போ நம்ம அரிசியை விற்று நம்ம அதிக விவசாயிக்கு அதிகப்படியான காசு கொடுக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கொடுக்க முடியாது.
ம்.
ஏன்னா இப்போயே ஒரு கிலோவுக்கு ஒரு கிலோவுக்கு வந்து நெல் ரகத்துக்கு தகுந்த மாதிரி இருபத்தஞ்சு ரூபாயில ஆரம்பிச்சு நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நெல் ரகத்துக்கு தகுந்த மாதிரி.
கண்டிப்பா. ம். ம், ம், ம்.
நாங்கள் இன்னும் நம்ம விவசாயிக்கு அதிகமாக கொடுத்தா தான் வந்து இன்னும் அதிகப்படியான விவசாயிகள் இயற்கை விவசாயத்தில் கொண்டு வர முடியும், அவங்களுக்கு ஊக்கமாக இருக்கும்.
அவங்களுக்கு ஒரு ஊக்கமா இருக்கும். ம்.
இப்போ இப்போ நெல் விலையை கவர்மெண்ட் ஏற்றுதோ இல்லையோ மட்ஃபீல்டு ஏற்றிடுறாங்கப்பா அப்படிங்கிற ஒரு ஆசையும் இருக்கும்.
<laughs> ஓகே.
அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கும்பொழுது இன்னும் கொஞ்சம் மதிப்பு கூட்டுவோம் அப்படின்னு சொல்லி இப்போ குக்கீஸ்லேயும்
ம். ம்.
Cookies Biscuits பிஸ்கெட்ஸ்னால் உங்களுக்கு கருப்பு கோணி பிஸ்கெட்டு, பூங்கார் பிஸ்கெட்டு, ஒவ்வொன்றுக்கும் ஒரு பேர்லேயே கொண்டு போகிறோம்.
biscuit biscuit. ஆ. ஓகே.
இப்போ வந்து பூங்கார்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பெண்களுக்கு தாய்மார்களுக்கு வந்தீங்கன்னா யூட்ரஸ் பிரச்சனை, அந்த ஹார்மோன் சேஞ்சஸ்ங்கிறது பெரிய பிரச்சனை.
ஓகே. ம். ம், ம், ம்.
ஆனால் பூங்கார் அரிசி ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சா தான் நீங்கள் சமைக்க முடியும்.
கண்டிப்பா.
ஆனால் இப்போ பெரும்பாலான மகளிர் வந்து இப்போ வந்து ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பில் தான் இருக்காங்க, இல்லைன்னா சுய தொழில் முனைவோராக இருக்காங்க.
ம். ம், ம், ம்.
அப்போ அந்த எட்டு மணி நேரம் ஊற வச்சு சமைக்கிறது வரைக்கும் அவங்களுக்கு காலம் இல்லை.
ம், ம்.
அந்த காலம் இல்லாதனால வந்து அதை அவாய்ட் பண்ணிட்டு தான் போகிறாங்க. அது நல்ல நல்லதுன்னு தெரிஞ்சாலும் அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு பிஸ்கெட்டாக இருந்ததுன்னா அவங்க எடுத்து சாப்பிட்றது ஈஸியாக இருக்கும்.
ம். ம்.
அது கொஞ்சம் மதிப்பு கூட்டும் போது கொஞ்சம் விலையும் நமக்கு கூடுதலாக கிடைக்கும்.
கண்டிப்பா. ம், ம், ம்.
அதே மாதிரி வந்து எல்லாருக்கும் இப்போ ஆன்டி ஆக்சிடென்ட்ங்கிறது வந்து ஒரு ஒரு நோய் நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடுங்கிறது எல்லாருக்கும் உள்ள ஒரு பிரச்சனை தான்.
ஆமா.
அது எல்லாருக்குமே இருக்குது இன்னைக்குள்ள சூழலுக்கு.
ஓகே.
ஏதாவது ஒரு விஷயத்தில் அடி அடிஷனாக இருக்கும், அடிக்ஷனாக இருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் சாதாரணமாக அது வந்துருது. இப்போ அவங்களுக்கு என்னன்னா கருப்பு கவுனி கருப்பு கவுனி நீங்கள் ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் ஊற வைக்கலன்னா அதை நீங்கள் மென்ன கூட முடியாது.
ம். ம்.
அப்போ அதை வந்து என்ன பண்ணணும்னா அதில் ஒரு குக்கீஸாக கொடுப்போம்.
ஓகே.
அதே மாதிரி வந்து பிரைட் குரூம் எல்லாருமே வந்து நம்ம வந்து கொஞ்சம் நல்லா ஒரு ஸ்டாமினாவோட ஆமாம் ஸ்டாமினாவோட இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது யார் எல்லாருக்கும் அந்த ஆசை இருக்கும்.
என்னென்ன மூலம் இன்ஸ்டன்ட்டா அவங்க இது பண்ணிக்க முடியுமோ. ஆமா.
ஸ்டாமினாங்கிறது வந்து ஆப்வியஸ்லி வந்து யாராக இருந்தாலும் ஸ்டாமினாவோட இருக்கணும்னு நினைப்போம்.
ஆமா, ஆமா, ஆமா.
அப்போ அந்த ஸ்டாமினா அப்படின்னு சொல்றது வந்து அந்த இளவட்டக்குள்ள தூக்கி கல்யாணம் பண்ண மாப்பிள்ளை சம்பா தான் நமக்கு, வேற எதுவும் கிடையாது.
ஆமா, ஆமா.
அப்போ வந்து இப்போ அந்த அப்போ அந்த மாப்பிள்ளை சம்பாவில் குக்கீஸ் கொடுப்போம்.
ம், ம்.
இது மூணு வந்து பிரைமரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கொண்டு வந்து எல்லா கஸ்டமருக்கும் இப்போ சாம்பிள்ஸ் கொண்டு போய் சேர்த்துட்டோம்.
ம். ஓ!
இப்போ நம்ம வந்து ஜானுக்கு அப்புறம் வந்து அதை வந்து குக்கீஸை வந்து கண்டினியூஸ் பண்ண போகிறோம், மார்க்கெட்டுக்கு கொண்டு போகிறோம், இது கொண்டு வர போகிறோம்.
Super, super. ம். ம், ம். ம்.
சரி இதோட விட்டுறலாமா அப்படின்னா வந்து இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு வந்து குக்கீஸ்னா ஓகே ரைட்டு, பிஸ்கெட்ஸ் வந்து வெளியில் வேலை பார்க்குறோம், இன்னும் கொஞ்சம் வேற மாதிரி எங்களுக்கு வேல்யூ ஆர்டர் கொடுங்க அப்படிங்கும்போது நாங்கள் என்ன இப்போ என்ன யோசிச்சுட்டு இருக்கோம்னா நம்ம வந்து அது ஒரு சேமியாவை கொடுக்கலாம்.
ம். ஓ! சூப்பர். ம்.
அது அந்த மாதிரி ஒரு ஐடியாவும் இப்போ யோசிச்சிருக்கோம். இப்போ நம்ம காமிச்சோம் இல்லைங்களா இடம், ஆமாம் இப்போ நம்ம காமிச்சோம் இல்லைங்களா இடம், அங்கே தான் இது எல்லாத்துக்கான ஹோல் ப்ராசஸிங் சென்டரும் நம்ம கொண்டு வர போகிறோம்.
ம். காலைல பிரேக்ஃபாஸ்ட்டா அது சாப்பிட்டுக்கலாம். ஆமா. Okay, okay, okay.
அந்த இடத்துல இருந்து அந்த இடத்துல கொண்டு வந்து தான் அங்கே தான் வந்து நான் இன்னும் அந்த ஹோல் ப்ராசஸிங் சென்டர் வந்துருச்சு அப்படின்னா இப் குறைஞ்சபட்சம் இன்னைக்கு இருக்கிற இந்த நூற்றி பதினாறு விவசாயிகள்ங்கிறத வந்து ஒரு ஆயிரம் விவசாயிகளை எங்களால் வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷத்துலேயே கொண்டு வந்துட முடியும்.
ம். மாற்றம். Okay, okay.
ஏன் அந்த கொண்டு வந்துட முடியும் அவ்வளோ கான்ஃபிடண்டாக சொல்ல வரேன்னா, ஒரு ஐயாயிரம் பேருக்கு மாதம் கொடுக்குற அளவுக்கு கன்சிஸ்டண்டாக கொடுக்குற அளவுக்கு எங்கே ஒரு எங்கேயுமே ஒரு மில் செட்டப் கிடையாது, தமிழ்நாட்டிலே கிடையாது.
ம். ம். ம், ம்.
அதே மாதிரி வந்து அந்த எப்படி சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா அதை சே சேமித்து வைக்கிறதுக்கான இடமும் கிடை கிடை கிடங்கும் இல்லை.
கிடங்கு ம். ம்.
இதெல்லாம் நாங்கள் சரி பண்ணுறதுக்கான வேலையில தான் அடுத்து நம்ம இறங்கியிருக்கோம்.
ஓ.
அதையும் சரி பண்ணிட்டோம்னா எங்களுக்கு வந்து இந்த பக்கம் ஆகிற அடிஷ்னல் எக்ஸ்பென்சஸ் எங்களுக்கு குறையும்.
ம். ம். ம்.
இப்போ இங்கேருந்து அங்கே ஏற்றிட்டு போகிறது, அங்கேருந்து இங்கே ஏற்றிட்டு வர்றது மாதிரி டிரான்ஸ்போர்ட் குறை, லாஜிஸ்டிக்ஸ் குறைஞ்சிட்டாலே எங்களுக்கு வந்து ஒன்று விவசாயிகளுக்கும் கொஞ்சம் விலையை ஏற்றி கொடுக்க முடியும், நுகர்வோருக்கும் இன்னும் கொஞ்சம் குறைச்சி கொடுக்க முடியும்.
ம். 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 ஓ.
அப்படி இன்னும் போது இன்னும் கொஞ்சம் இந்த பக்கத்தில் உள்ளவங்களும் அதிகமாவாங்க, இந்த பக்கத்தில் உள்ளவங்களும் அதிகமாவாங்க. இந்த எப்படி சொல்றது, வெறும் சேவைன்னு மட்டும் சொல்ல முடியாது, சேவை சார்ந்த எங்களோட சேவையும் வருமானம் சார்ந்த இந்த இளைஞர்களோட ஒரு முயற்சி வந்து இன்னும் பல பேருக்கு ஒரு முன்னுதாரணமாக அமையும்.
ம். ம்.
வெளிநாட்டில் போய் தான் வாழ முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு முன்னுதாரணமாக Mud field Natural Farming இருக்கும் அப்படிங்கிற இந்த மாதிரி.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. ம். கண்டிப்பா.
இது எல்லாருக்கும் இன்னொரு விஷயம் நாங்கள் சொல்ல வரோம். இப்போ இதில் வந்து நாங்கள் மட்டும் க்ரோ ஆகல.
ம்.
இப்போ நான் இப்போ அவங்க சொன்னபடி வந்து இங்கே வந்து ப பஞ்சகாவியாவாக இருக்கட்டும், மற்ற இந்த பயோ இன்புட்ஸாக இருக்கட்டும், இது வெர்மி கம்போஸ்டாக இருக்கட்டும், அது மாதிரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நாங்கள் நாங்கள் மட்டும் இங்கே க்ரோ ஆகிட்டு போல எங்களை சுற்றி ஆண்டர்பிரனர்ஸையும் நாங்கள் கிரியேட் பண்ணிட்டு போயிட்டோம்.
ம். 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 அவங்களே நீங்க சப்போர்ட் பண்றீங்க.
ஆமாம், இப்போ வந்து பஞ்சகாவியா பொறுத்த வரைக்கும் வள்ளியம்மை ராமகிருஷ்ணன் ஒருத்தவங்க வந்து நமக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓகே.
அதே மாதிரி கம்போஸ்ட் பொறுத்த வரைக்கும் அபிராமின்னு ஒருத்தங்க தஞ்சாவூர்லேருந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
இப்போ இது எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பயோ இன்புட் இன்புட்ஸை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஆர்வி பயோடெக்னு நண்பர் ஒருத்தர் பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு.
ஓகே.
இப்போ மரச்சக்கை ஆட்டி கொடுக்கறது நமக்கு வந்து ஒரு ஒரு பெண்மணி தான் ஆட்டி கொடுத்துட்டு இருக்காங்க.
ம். ம்.
இப்படி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தங்களுக்கான ஒரு வேலை வாய்ப்பை இங்கே உருவாக்கிட்டே போய் தொழில் முனைவரை உருவாக்கிட்டு தான் போயிட்டு இருக்கோம்.
அவங்களும் ஒரு தொழில் முனைவர் ஆயிடுறாங்க. ஓகே.
மட்ஃபீல்டு உருவாகி நிற்கும் பொழுது ஒரு பெரிய ஒரு விவசாயம் சார்ந்த ஒரு கார்பரேட் நிறுவனமாக வந்து பெருசாக நிற்கும் பொழுது இங்கிட்ட வந்து அதை சார்ந்து ஒரு முப்பது கிளை நிறுவனங்களாவது உருவாகி இருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ம். Super.
நான் நாலு பேருன்னு சொல்லியிருப்பேன். மட்ஃபீல்டோட வந்து கோர் ஐடியாஸ், கம்பெனி ரன் ஆகிட்டு இருக்குது, இயக்கம் எல்லாமே நாலு பேருன்னு சொல்லியிருப்பேன்.
Ah. ஓகே.
இந்த நாலு பேருக்கும் மூளையாக செயல்படுறது இவர் தான். பேர் Sabari Nivas.
Okay. Okay okay super super brother.
அவர் சொல்லுவார், உங்கள்கிட்ட ஃபுல்லாக டீட்டெயில் பண்ணுவார்.
ஓகே ஓகே பிரதர், நீங்க சொல்லுங்க. இப்போ இவ்வளவு பிரதர் சொன்னாப்ல, இப்போ நீங்க அடுத்த கட்டமா என்ன பண்ண போறீங்க? நம்ம கம்பெனில மட்ஃபீல்ட்ல என்ன பண்ண போறீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
மட்ஃபீல்டை பற்றி என்ன சொல்கிறது, பங்காளி எல்லாமே உங்களுக்கு சொல்லியிருப்பாரு.
ஓகே.
நம்ம எப்படின்னா இம்ப்ளிமெண்டேஷன் எல்லா ஒர்க்கையும் நான் பின்னாடி வந்து பார்த்துக்குவேன். விவசாயி சம்மந்தமாக விவசாயிகளை ஒருங்கிணைக்கிறது, விவசாய சம்மந்தமான தீர்வுகளை கொடுக்குறது, ஸோ கம்ப்ளீட் ஃபார்மிங் சொல்யூஷன் எல்லாமே வந்து பங்காளி பார்த்துவாப்ல.
ம். ஓகே.
ஸோ ஒன்ஸ் வந்து அது நெல்லா பேடியாவோ இல்லை கிரவுண்ட் நட்டாவோ இல்லை செசாமாவோ வந்துருச்சு அப்படின்னா அது ப்ராடக்டாக மாறுறதுக்கு அந்த ப்ராசஸிங் சொல்லுவாங்க.
ம். ம் ம்.
அது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நாங்கள் பார்த்துக்குவோம்.
Okay okay okay
நானும் என் கூட ரெண்டு மூணு பசங்க இருக்காங்க, விமல் இந்த மாதிரி நாலஞ்சு பசங்க இருக்காங்க.
okay okay okay
so இவங்கெல்லாம் சேர்ந்து பண்ணுவோம். first பார்த்தீங்கன்னா மட்ஃபீல்டு கஸ்டமர்னு ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாற்பது கஸ்டமர் தான் ஆரம்பிச்சிருப்போம்.
ஓகே ஓகே
ஸோ இன்றைக்கி வந்து ஒரு மூவாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் வரைக்கும் கூட வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
ப்ராசஸிங்கில் பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது.
ம் ம் ம்.
ஏன்னா நம்ம வந்து ரொம்ப சின்ன லெவலில் தான் மில்லிங் பண்ணிட்டு இருந்தோம்.
ம் ம்.
அப்போ வந்து இது வரைக்கும் இருந்தது பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறு கிலோ ஒரு டன் வந்துச்சுனாலே போதும் அப்படிங்கிற நிலைமையில இருந்துச்சு.
ம் ம்.
பட் ஆனால் இனிமேல் அது முடியாது.
ம் ம்.
கன்சியூமர்ஸ் ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டாங்க.
ஓ.
ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து கன்சிஸ்டண்ட்டாக இப்போ ஒருத்தவங்க வீட்டில் ஒரு வெள்ளை அரிசி மட்டும் வாங்குறாங்கன்னா வெள்ளை அரிசி மில்லிங் மட்டும் பண்ணால் போதும்.
ம். ஓகே.
ஆனால் இங்கே அப்படி கிடையாது. இல்லை, வெள்ளை அரிசி வாங்குவாங்க, சிகப்பரிசி பார்த்தீங்கன்னா மாப்ள சம்பா வாங்குவாங்க இட்லி தோசைக்கு போடுறதுக்கு, கருப்பு கவுனி கஞ்சிக்கு வாங்கிக்குவாங்க, இடியாப்பம் புட்டு இதெல்லாம் செய்யறதுக்கு.
ஆ. ம் ம் ஓகே ஓகே.
ஸோ வந்து ஒரு ஒரு வீட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வகையான அரிசி வாங்குறாங்க.
ம்
ஸோ கன்சூமர்ஸ் வந்து ஐயாயிரம் பேர் வர்றாங்க அப்படிங்கிறப்ப அந்த அளவுக்கு நமக்கு இங்கே ப்ரொடக்ஷன் ப்ராசஸிங் இருக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அதுக்கான வசதிகள் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே அந்த அளவுக்கு கிடையாது.
ஓகே.
ஈவன் டெல்டா டிஸ்ட்ரிக்ட்ல எடுத்தீங்கன்னா இப்போ ஒரு சாதாரண ஒரு உரியல் மில்லுக்கு போகணுன்னாலே பார்த்தீங்கன்னா திருத்துறைப்பூண்டி, புதுக்கோட்டை, வடூர் இந்த மாதிரி ரொம்ப தூரம் தள்ளி போக வேண்டியதாக இருக்குது.
ம் ம் ம்
அதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன லெவலில் பண்ணிட்டு இருக்க மில் தான்.
ம் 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 ம்
ஒரு நாளைக்கு ஒரு முந்நூறு கிலோ நானூறு கிலோ தான் அவுட்புட் எடுக்க முடியும். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்குது.
ம் ம் ம்
ஸோ அப்படிங்கிறப்ப நாங்கள் பிளான் பண்ணோம், சரி ஓகே நமக்குன்னு ஒரு சொந்தமாக ஒரு ஆர்கானிக் ப்ராசஸிங் சென்டர் ஒன்று போடுவோம்.
ம் ம்
அதில் பார்த்தீங்கன்னா வந்து நெல் அரவை, கடலை எண்ணெய் ஆட்டுறது, சிறுதானியங்களை ப்ராசஸ் பண்ணுறதுக்கான மில் இந்த சரௌண்டிங்கில் எங்கேயும் கிடையாது, அதை பண்ணிடுவோம்.
ம் ம் ம்
ஸோ அப்படிங்கிறதுக்காக தான் இடம்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் பங்கரோட போய்.
கண்டிப்பாக கண்டிப்பாக பார்த்தேன்.
ஸோ அந்த இடத்துல தான் பிளான் பண்ணியிருக்கோம்.
ம் ம்
ஸோ கடவுள் மனசு வச்சா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பில்ட் ஆகிட்டோம் அப்படின்னம்னா இங்கிட்டு கன்சியூமர்ஸ் எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகுறாங்களோ அந்த அளவுக்கு இங்கிட்டு விவசாயிகளும் இன்க்ரீஸ் ஆயிடுவாங்க.
ம் Okay okay.
ஏன்னா எந்த அளவுக்கு அழிக்கிறதுக்கு ஆள் இருக்காங்களோ அந்த அளவுக்கு உருவாக்குறதுக்கு இங்கே ஆள் வேணும்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ உருவாக்குறதுக்கான ஆட்கள் வந்து இப்போ நிறைய இருக்காங்க, வெயிட்டிங்கில் இருக்காங்க எல்லாருமே.
Okay ஓகே okay
ஏன்னா இங்கே அழிமானத்துக்கு சரியான ஒரு வழி கிடைக்காததுனால நாங்கள் உருவாக்குறவங்கள கொஞ்சம் ஹோல்டு பண்ணி வச்சிருக்கிறோம்.
okay okay
so கொஞ்சம் கொஞ்சமாக அதையும் நம்ம என்ஹான்ஸ் பண்ணணும்.
okay brother. Okay, நீங்கள் வந்து ஒரு டென் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லியிருக்கீங்க. ஓவராலாக பார்க்கும்பொழுது இந்த இந்த பாதை எப்படி போட்டுருந்தது அதை கொஞ்சம் சொல்லுங்கள்.
பொதுவாக வந்து ஒரு எந்திரமயமான ஒரு லைஃபுக்குள்ளே இருக்கிறோம். இப்போ நானே ஃபஸ்ட்டு ஐடியில் இருக்கிறப்ப வந்து சே எப்படா ஊருக்கு போவோம், நிம்மதியாக ஒரு லைஃப் வாழ்வோம் அப்படிங்கிறது தான் இருந்துச்சு.
ஓகே.
பட் ஆனால் வந்து ஓரளவுக்கு பணம் சம்பாரிச்சிட்டோம், ஒரு லைஃப் டைம் சேவிங்னு நான்லாம் வச்சிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏழு பத்து லட்ச ரூபா வச்சிருப்பேன், அவ்வளோதான்.
ம் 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 ம்
அந்த காசை வச்சுட்டு சரி ஊரில் போய் செட்டில் ஆயிடலாம் அப்படின்ட்டு வந்தது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது பார்க்குறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஜாலியான லைஃபாக தெரியும்.
ம் ம் ம்
ஆனால் ஃபஸ்ட்டு வந்து ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா திருப்பி நம்ம ஃபாரினுக்கே ஓடிடலாமா, திருப்பி அந்த லைஃபுக்கே போயிடலாமா அப்படிங்கிற மைண்ட் செட் தான் வரும்.
ம் ம் ஓகே
ஏன்னா இங்கே வந்து போராட்டங்கள் ரொம்ப ஜாஸ்தி.
ஓகே.
போராட்டங்கள் ஜாஸ்திங்க தாண்டி ஒரு விஷயத்தை வந்து ஒரு சரியான ஒரு புரிதலோ சரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸோ இல்லாமல் வந்து உள்ளே வந்து நுழைஞ்சிட்டோம் அப்படின்னோம்னா, புலிவாலை பிடிச்ச கதை சொல்லுவாங்கல்ல, வெளியில் அப்படி பரவாயில்ல தெரியும், காலைல எந்திரிக்கிறாங்க, வயலுக்கு போகிறாங்க, சாயங்காலம் வர்றாங்க, தூங்குறாங்க, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக வாழ்கிறாங்க அப்படின்னு ஒரு ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாவில நாலு ஃபோட்டோ எடுத்து போட்டோம் அப்படின்னோம்னா நல்ல வியூஸ் வரும், பயங்கர எல்லாருமே சொல்லுவாங்க லைஃப் ரொம்ப சொர்க்கமாக என்ஜாய் பண்ணி வாழ்றப்பா அப்படின்னு.
ம் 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 ரியாலிட்டிங்கிறது.
ஆமாம், ரியாலிட்டிங்கிறது வந்து பேங்க் லோனு கட்டுறதுக்கோ இல்லை கடன்காரனுக்கோ பார்த்து பயந்து ஓடுறப்ப வந்து அதை யாரும் ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாவிலாம் நம்ம போடுறது கிடையாது.
ம் ஓகே.
ஸோ நம்ம லைஃப் ரிலாக்ஸ் பண்ணுற டயத்தை மட்டும் தான் நம்ம எக்ஸ்போஸ் பண்ணுறோம்.
ம் ம்
ஸோ அதை தாண்டி வந்து இதில் வந்து சம்பாத்தியம் அப்படின்னு நீங்கள் பண்ணணும்னா வந்து கொஞ்சம் அடிபடணும், அடிபட்டு அதில் தெளிவடையணும்.
ம் ம் ம்
எல்லா விவசாயம் பண்ண வாங்க வராதிங்க அப்படிங்கிறது யாரும் சொல்ல முடியாது.
ம்
விவசாயம் பண்ண இளைஞர்கள் பெருமளவில் வர்றாங்க அப்படின்னா அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். அது வந்து ஒரு நாட்டுக்கு ஒரு ஆரோக்கியமான சூழல்.
ம்
ஆனால் அதற்கான அறிவார்ந்த ஒரு அறிவையும் பெற்றுக்கிட்டு கஷ்டப்பட தயாராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதில் கம்பல்சரி ஜெயிச்சிடலாம்.
ம் ம் ஜெயிச்சிடலாம். ம்
ஆனால் நைன் டு ஃபைவ் வாழ்கிறேன், ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கிறேன், காரில் போகிறேன் வர்றேன் அப்படிங்கிற சூழலில் இருந்துட்டு இந்த சூழல் நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா இது வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கிறது நல்லாயிருக்கும்.
ம் ம் ம்
தொடர்ந்து இதே விஷயத்தை திருப்பி திருப்பி பண்ணுறப்ப உங்களுக்கு போர் அடிக்க ஆரம்பிச்சிடும்.
Okay okay
so இது மேலே ஒரு ஆழ்ந்த பற்று இருந்தால் மட்டும்தான் உங்களால் இதில் வந்து கன்டினியூ பண்ண முடியும்.
ஓகே ஓகே இதில் இருந்த கஷ்டங்களோட சுவாரஸ்யமான சில விஷயங்களும் எடுத்து நான் பண்ணணும்.
ஆமாம், நம்ம எப்படி நம்ம வந்து ஒரு ஐடி லைஃப் திடீர்னு கம்பெனிக்கு வேலைக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம பிடிக்கல அப்படின்னா ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஓடியார முடியாது இல்லை.
ம் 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 ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா நமக்கு ஒரு சூழல் இருக்கும், மாதம் மாதம் இஎம்ஐ இருக்கும், வீட்டுக்கு பணம் கட்டுறது இருக்கும், அது மாதிரி இருக்கும். ஸோ இங்கே வந்துட்டீங்கன்னாலும் அதே மாதிரி சூழல் இருக்க தான் செய்ய போகுது.
ஓகே.
ஏன்னா நீங்கள் வேலையை மட்டும் தான் மாற்றிருக்கீங்க, குடும்பத்தை மாற்றலை, குடும்பத்துக்கான சூழலை மாற்றலை.
ம் ம் ம்
ஸோ அப்படிங்கிறப்ப வந்து இங்கேயும் நீங்கள் கஷ்டப்படணும், சம்பாதிக்கணும், குடும்பத்துக்கு தேவையான விஷயங்கள்லாம் செய்யணும்.
ம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸை லேர்ன் பண்ணிட்ட பிறகு அதுக்கப்புறம் நமக்கு தெரிஞ்சிடும்.
ரொம்ப தெளிவான அறிவை நீங்கள் பெற்றதுக்கு அப்புறம் மட்டும்தான் இந்த வாழ்க்கை ரொம்ப அழகாக இருக்கும்.
ஆ ஓகே
அது வரைக்கும் இப்போ நான் இப்போ இந்த ஃபீல்டுக்கு வந்து பத்து வருஷம் ஆயிருக்குன்னு சொல்கிறேன், எட்டு வருஷம் எனக்கு கஷ்டம் தான் பட்டிருக்கும்.
ஓகே.
இந்த ரெண்டு வருஷம் பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் வந்து அன்னைக்கு வீட்டுக்கு சாப்பாட்டுக்கோ பிரச்சனைக்கோ எல்லாம் இல்லாமல் இருக்குது.
ம்
ஆனால் வந்து பெருசாக வாழ்ந்துட்டோமா அப்படின்னா அதுக்கு இன்னும் ஒரு பத்து வருஷம் உழைக்கணும்.
ஓகே ஓகே அது தானே உங்களுக்கு பிடிச்சி பண்ணுறீங்க இன்னொரு விஷயம்.
ஸோ ஆமாம், எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படிங்கிறதால எங்கள் எல்லாருக்குமே அது பிடிக்கும்.
ஓகே.
ஸோ அதனால அதை பிடிச்சி பண்ணுறோம். தப்போ ரைட்டோ கஷ்டமோ நஷ்டமோ வந்தோம்னா இங்கே ஒரு ஜாலியாக இருக்குது நமக்கு அப்படிங்கிறதுனால அவ்வளோதான்.
ம் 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 ஓகே ஓகே சார். லேர்னிங்கும் எக்ஸ்பீரியன்ஸு அதுக்கப்புறம் ஓகே, இதுதான் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும்.
பெரிய அளவு தைரியம் இது இருந்தால் நீங்கள் வந்து ஒரு விவசாயியாக ஈஸியாக ஜெயிச்சிடலாம், ஒரு தொழில் முனைவராகவும் ஈஸியாக ஜெயிச்சிடலாம்.
ஓகே.
ஏன்னா திடீர்னு ஒரு வேலையில இருந்துட்டு வந்துட்டு தொழில் தொடங்குறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது.
ம் ம் ம்
நீங்கள் சாதாரணமாக ஒரு புரோட்டா கடை போடணும்னாலுமே அதில் ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருக்குது, ஆயிரத்தெட்டு பஞ்சாயத்துகள் இருக்குது.
ம் ஓகே.
ஒரு தொழில் முனைவராக ஜெயிக்கணும் அப்படின்னா முதல்ல உங்கள் மனசாட்சி சொல்கிறத கேளுங்க.
ம்
உங்கள் மனசு தைரியமாக இந்த செய் அப்படின்னு சொன்னிச்சுன்னா செய்யுங்க.
ம் ம் ம்
மற்றவங்க சொல்கிறாங்க, மற்றவங்க வாழ்கிறாங்க, நம்மளும் போய் பிஸ்னஸ் ஆரம்பித்து செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு நினச்சா அது ரொம்ப தப்பான முடிவு.
இப்போ மட்ஃபீல்டு வந்து இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு என்ன மாதிரி ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்கும்?
நிச்சயமாக வந்து விவசாய சம்மந்தமான ஒரு தொழிலை நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா ஒரு காலேஜுக்குள்ளே போகிறப்ப எப்படி நீங்கள் ஜூனியராக போவீங்க, நாங்கள் சீனியர்ஸ்.
ம் ம் லெக்சரர்ஸ் இல்லை, சீனியர்ஸ்.
ஸோ அது மாதிரி நாங்கள் இங்கே சீனியர்ஸ், இப்போதைக்கு சீனியர்ஸ் நாங்கள் என்ன லெக்சர் ஆகிற அளவுக்கு என்ன வயசாகலை. ஸோ நாங்கள் வந்து சீனியர்ஸ்.
ஓகே. ஆ
ஸோ நீங்கள் உள்ளே வர்றீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்து பக்கமாக சொல்லுவோம், தம்பி பார்த்து பத்திரமா பண்ணுங்க, இந்த அளவுக்குலாம் செய்யாதீங்க.
ஆ ஓகே.
சில பேர்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எட்டு தோணை பார்த்தீங்கன்னா எட்டு தோணை ஒரு ஐம்பது ஏக்கர் லீஸ்க்கு எடுத்துருவாங்க, எடுத்துட்டு உடனே இது பண்ணிடுவாங்க.
ஆ
அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நாங்கள் நாங்களும் அதெல்லாம் பண்ணணும்.
Okay okay.
So அதெல்லாம் செய்யாதீங்க. முதல்ல உங்களுக்கு என்ன தேவை, ஒரு ரெண்டு ஏக்கருக்கு போட்டு ட்ரை பண்ணுங்க.
ஆ
அதில் பாசிட்டிவ் நெகட்டிவ் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே.
விவசாயிகளோட நிறையா போய் பேசி பழகுங்க.
பேசி பார்க்கலாம். ம்
யூடியூப்லையோ மற்ற தியரிட்டிக்கல் புக்கில் படிக்கிறதெல்லாம் தாண்டி உங்கள் ஊரில் மூத்த விவசாயின்னு இருப்பார், யாராச்சும் ஒரு வயசானவங்க அங்கங்கே போவாங்க வருவாங்க.
ம் ம் ம்
அவங்க கூட நீங்கள் போய் எந்த அளவுக்கு பேசி தெரிஞ்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு விவசாயத்தில் நீங்கள் நாலேஜ் கேதர் பண்ணிக்கலாம்.
ம் ஓகே.
அதையும் தாண்டி எனக்கு இந்த மாதிரி சப்போர்ட் வேணும் அப்படின்னா மட்ஃபீல்டோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எப்போ வேணாலும் கால் பண்ணி கேட்டுக்கலாம்.
ம் ம்
நேரில் சந்திக்கிறேன்னா நம்ம லொக்கேஷன் பட்டுக்கோட்டை தான், வந்து சந்திக்கலாம்.
ம் ஓகே.
நம்ம ஃபார்மை பார்க்கணுமா வந்து பாருங்கள். ப்ராசஸிங் யூனிட் எப்படி பண்ணுறோம், எப்படி பேக்கிங் பண்ணுறோம், எப்படி மக்களுக்கு இதை கொண்டு போய் சேர்க்குறோம்.
ம் ம்
ஸோ உங்களுக்கு என்ன விதமான கைடன்ஸ்னாலும் ஆஸ் எ சீனியராக நாங்கள் அதை செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம்.
ம் ஓகே ஓகே ப்ரோ. ஸோ இதுதான் இப்போ உங்களோட பிளான்ஸாக இருக்குது. அடுத்து உங்கள் மில்லோட இப்போ முயற்சியில் இருக்கீங்க, செய்கிறத முயற்சியில் இருக்கீங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ பார்க்குற வியூவர்ஸ் யாருக்காலும் சரி, நீங்கள் வந்து இவங்களோட ஒருங்கிணைஞ்சு யாராச்சும் பண்ணணும்னு ஆசை இருந்தாலும் சரி, நான் கீழே வந்து கான்டாக்ட் நம்பர் தரேன், நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இல்லை இவங்க பண்ணுற ஒரு ப்ரொடக்ஷனில் வந்து நீங்கள் ஏதாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்களாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். அது நம்ம சேனலில் அது ஒரு பங்காக இருக்குது. இதில் பார்த்து நிறைய பேர் பண் வந்தாங்க அப்படின்னா அது எனக்குமே மிகவும் மகிழ்ச்சியான ஒரு விஷயம் தான். ஸோ உங்களோட பிளான்ஸ் ஆகட்டும், கோல்ஸ் ஆகட்டும், அடுத்த திட்டங்களாகட்டும் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக போக என் சேனல் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்பவே நன்றி பிரதர்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
ஓகே.